அனைவருக்கும் வணக்கம். ராகுவை பற்றிய நிறைய வீடியோக்கள், நிறைய எழுத்துக்கள் எழுதியிருக்கிறேன். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான கிரகங்கள் ராகு கேதுக்கள் என்று நிழல் கிரகங்கள். எந்த ஒரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோக ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருப்பார். அதே சமயம் ராகு எப்படி பலன் தருவார் என்பதை கணிப்பதற்கு எல்லா விதமான விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும். ராகு தன்னை பார்த்த கிரகம், தன்னோடு இணைந்த கிரகம், தனக்கு கேந்திரங்களுக்கு இருக்கும் கிரகங்களின் ஆதிபத்திய மற்றும் காரக பலன்களை தனது தசையில் எடுத்துச் செய்வார். பொதுவாக இயற்கை குரு சுபரான குரு சுக்கிரனோடு சேர்ந்த ராகு நல்ல பலன்களை தருவார் என்று சொல்லப்பட்டாலும் அந்த இயற்கை சுபர் லக்னத்திற்கு கெட்ட ஆதிபத்தியத்தை பெற்றிருந்தால் அந்த கெட்ட ஆதிபத்திய பலன்களையும் அவர்கள் தான் செய்வார்கள். எனவே ராகு கேதுக்கள் எப்படி பலன் தருவார் என்பது மிக நுணுக்கமாக ஆராய வேண்டிய விஷயமாகும். ஆறு எட்டாம் அதிபதிகளுடன் தொடர்பு கொண்ட ராகு கேதுக்கள் அந்த தசையில் ஆறு எட்டாம் எட்டு பலன்களையும் செய்வார்கள். ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் இரண்டையும் இணைத்துத்தான் ராகு தனது தசை புத்தியில் தருவார். இன்னும் சொல்ல போனால் சில முதல் நூல்கள் என்ன சொல்றாங்க, சிம்மத்தில் இருக்கும் ராகு நல்ல பலன்களை சொல்ல மாட்டார் அப்படின்னு செய்ய மாட்டார். அப்படியெல்லாம் இல்லை. சிம்மத்தில் ராகு எப்படி இருக்கிறார், அந்த சிம்மாதிபதி எப்படி இருக்கிறார், அதை பொறுத்து தான் ராகு எப்படி பலன் தருவார் என்பதை கணிப்பது. சரி, இந்த உதாரண ஜாதகத்தில் இன்னும் ஒரு வீடியோவாக ராகு தனது தசா புத்திகள் ஆதிபத்திய காரக பலன்களை எப்படி தருவார் என்பதற்கு விளக்கமாக ஒரு உதாரணத்தையே எடுத்துக்கலாம். சிம்ம ராகுவையே நாம் இந்த ஜாதகத்தில் ஒரு உதாரண வீடியோவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பத்து ஐம்பத்தி நான்கு பிஎம். ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், மீன லக்னம். லக்னத்தில் சனி, மூன்றாம் வீட்டில் சந்திரன், ஐந்தாம் வீட்டில் சூரியன், ஆறாம் வீட்டில் புதன், சுக்கிரன், ராகு, ஏழாம் வீட்டில் செவ்வாய், பதினொன்றில் குரு. இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக நிலை. லக்னாதிபதி நீசமானாலும் பரிவர்த்தனை அமைப்பில் வலுவாகிறார். ஆனால் ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படுவது இந்த ஜாதகருக்கு தாமத திருமணம் என்பதை காட்டுகிறது. ஒரு நிலையில் இங்கே செவ்வாயின் பார்வை லக்னத்துக்கு விழுவது நல்லது. ஏனென்றால் ராஜயோகாதிபதியான பாக்கியாதிபதியான செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரத்தில் வர்க்கோத்தமாகி லக்னத்தை பார்க்கிறார். ஆனால் ஆதிபத்திய ரீதியாக அந்த ஏழாம் இந்த ஆதிபத்திய ரீதியாக க நல்ல பலன்கள், காரக ரீதியாக அவர் ஏழாம் இடத்தில் அமர்வது தாமத திருமணம், தாமத மனைவி அமைதல் போன்ற பலன்களைத்தான் இந்த செவ்வாய் சனி ஏழாம் வீட்டோடு சம்பந்தப்படும் நிலையில் ஜாதகர்கள் நடக்கும். அதனால் ஜாதகர் இருபத்தி ஏழு வயசு ஆகி இன்னும் திருமணம் நடக்காமல் இருக்கார். ஜாதகர் பிறந்தது சந்திர தசை. அடுத்த செவ்வாய் தசையில் ஓரளவு நன்றாகவே இருந்திருப்பார். இன்னும் சொல்ல போனால் ஒன்பதாம் தேதி வர்க்கோத்தமாகி தனது சுயசாரத்தில் அமர்ந்து சூரியனை குரு பார்க்கும் நிலையில் இவருடைய தந்தையார் சமுதாயத்தில் மிக அந்தஸ்து கௌரவமாகவே ஓரளவு நல்ல மதிப்பு மரியாதையுடன் போற்றப்படக்கூடியவராக இருந்திருப்பார்.
சரியான பருவ வயதில் இந்த ஜாதகருக்கு ராகு திசை வந்தது. நல்ல வேளையாக இங்கே ராகு புதனுடன் இணைந்து சுக்கிரனுடனும் இணைந்திருப்பதால் அவர்களை கிரகணப்படுத்தாமல் ஒரு பத்து பதிமூன்று டிகிரி விலகி இருப்பதால் இந்த ராகு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு படிப்பில் ஒன்றும் தடை ஏற்படுத்தலை. பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்காரு. ஏன்னா புதன் தான் சுக்கிரனுடன் இணைந்து அதிக சுபத்துவமாக இருக்கார். பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்கார். வீடு கொடுத்தாலும் குரு பார்வையில் இருக்கார். எல்லாமே ஓகே தான். சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார், ரைட், ஓகே தான். ஆனாலும் ஆனாலும் அந்த சுக்கிரன் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி ஆகிறார். அஷ்டமாதிபதியுடன் இணைந்த ராகு அந்த அஷ்டமாதிபத்திய பலன்களைத்தான் தருவார். சுக்கிரனும் சுக்கிர தசையில் நடக்கக்கூடிய பலன்கள் இந்த ராகு தசையில் இந்த ஜாதகருக்கு நடந்திருக்கு, நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ராகுக்கு வீடு கொடுத்தவன் குரு பார்வையில் இருக்கிறார். லக்னாதிபதி பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார். அதாவது ஐந்து ஒன்பதாம் இடங்கள் ஐந்து ஒன்று ஒன்பதாம் அதிபதிகள் வலுவாகவே இருக்கிறார்கள். இந்த அமைப்பில் இந்த சா ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, துணிமணி, அதாவது போன்ற அடிப்படை விஷயங்களுக்கு என்றைக்கும் பஞ்சம் இல்லை. சுக்கிர தசை சுக்கிரன் வலுவாகவே இருப்பதால், சுக்கிரனுடன் ராகு இருப்பதால் இந்த ராகு திசையில் நல்ல வீடு கட்டியிருக்காங்க. எல்லாம் வண்டி வண்டி வாகனம் எல்லா விஷயங்களும் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஜாதகருக்கு ராகு நிலையான வேலை அமைப்பை தரவில்லை. ஏன்? அட்டமாதிபதியுடன் இணைந்த ராகு அவர் ஜாதகருக்கு வருமானம் வராமல் தடுக்கணும். அசிங்க அவமானம் கேவலப்படணும் எல்லாமே இந்த ராகு சேர்ந்த ஜாதகருக்கு நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் ராகு திசை ஆரம்பத்திலிருந்து தட்டு தருமாறி படித்த இந்த ஜாதகர் ராகு திசை சுக்கிர புத்தியிலிருந்து கடுமையான பலன்கள். சூரிய புத்தி கூட ஓரளவுக்கு சற்று ஆறுதலான விஷயங்கள். ஏன்னா சூரியன் குருவின் பார்வையில் இருப்பதால். சந்திர புத்தி, சந்திரன் உச்ச அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனாகி உச்சசனியின் பார்வையில் இருப்பதால் சந்திர சந்திர புத்தியில் கடுமையான மன உளைச்சல்கள். அடுத்து வருகின்ற செவ்வாய் புத்தியில் ஜாதகருக்கு சற்று ஆறுதலான விஷயங்கள் நடக்கும். குரு திசையிலிருந்து இந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறாரே, ஏழாம் அதிபதியுடன் இணைந்திருக்கிறாரே, ஏன் திருமணத்தை தரவில்லை என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அதாவது லக்கணத்துக்கு ஆறுக்குடையவன் ஐந்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்றாலும் ஐந்தாம் அதிபதி அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனாகி உச்ச சனியின் பார்வையில் இருக்கிறார். குரு நீசமாகித்தான் மறுபடி பரிவர்த்தனை ஆகியிருக்கார். லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டால் இருபத்தெட்டு வயசு மேலான திருமணம் ஆகும். இந்த அமைப்பில் ராகு திரு திருமணம் ஏழாம் அதிபதி இணைந்திருந்தாலும் அவரது தசையில் திருமணத்தை தர இயலவில்லை. சுக்கிரனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்களையும் புதனுடைய காரக விஷயமான படி கல்வியையும் தந்ததை தவிர நிலையான வேலையை தரவில்லை. ஏன் என்று கேட்டால் அங்கே சுக்கிரன் அஷ்டமாதிபதி, லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதியுடன் இணைந்திருக்கிறார். அஷ்டமாதிபதியான என்ன? வம்பு வழக்கு, மேலிருந்து கீழே வருகிறது, அசிங்கம், கேவலம், இது போன்ற அமைப்புகள் ராகு திசையில் ஜாதகருக்கு நடக்கும். ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படாமல் இருந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு ராகு திசையிலேயே திருமணம் முடிஞ்சிருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து ஆறாம் இடத்தில் ராகு இருக்கும் நிலையில் அதாவது நிரந்தர வேலையை அந்த ஜாதகர் பெற முடியாது. ஆறாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது அடிமை, கடன் நோய், வம்பு வழக்குங்கிறது ஒரு விஷயம்னாலும் அடிமை வேலையும் அதில் அடங்கி இருக்கிறது.
மேலும் ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் ஏழாம் வீட்டை பரிவர்த்தனையான குரு பார்ப்பதால் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா குரு திசை ஆரம்பித்தவுடன் தான் இந்த ஜாதகருக்கு நல்லா இருப்பார். அரசு வேலை கிடைக்குமா என்பது இந்த ஜாதகருடைய கேள்வி. சிம்மத்தில் ராகு வந்து விட்டாலே அரசு வேலை கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அப்படி நிறைய ஜோதி சொல்லியிருக்காங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்படியெல்லாம் இல்லைங்களே, சிம்மத்தில் ராகு இருந்தாலும் அங்கே ராகு சுபராக இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்தவன் குருவோட பார்வையில் இருக்கிறார். புதன் சுக்கிரன் ராகுவுடன் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் இந்த ராகு அஷ்டமாதிபதியுடன் இணைந்ததால் இந்த ஜாதகருக்கு நிலையில் நிலையான வருமானத்தை தர இயலாமல் சதா மன உளைச்சல், வம்பு வழக்கு, மன கஷ்டம், கீழே இருந்து வேலை ஆக்சிடென்ட் ஆகிறது எல்லாமே இந்த ராகு திசையில் இந்த ஜாதகருக்கு நடந்திருக்கு. அரசு வேலை கிடைக்கணும், உறுதியாக கிடைக்கும் சிம்மத்தில் ராகு. ஏனென்றால் சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறார். சிம்மம் ஒன்றும் பாபத்துவம் அடையவில்லை. புதன் சுக்கிரனுடன் இணைந்துதான் ராகு இருக்கிறார். குரு திசை சுய புத்தியில் தான் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி திசை ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகருக்கு அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நிரந்தர வேலை, அரசு வேலை, திருமணம், சுய புத்தியிலேயே திருமணம், புத்திரபாக்கியம், அரசு வேலை அனைத்தும் இந்த ஜாதகருக்கு குரு திசையில் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்ல ராகு எப்படி பலன் தருவார்? அங்கே சூரியனை போலவும் புதனை போலவும் சுக்கிரனை போலவும் தருவார். குறிப்பாக தன்னோடு தான் இணை தன்னோடு இணைந்த கிரகங்களின் பலன்களை அதிகமாக தரக்கூடிய ராகு அவர்களுடன் குறிப்பிட்ட டிகிரி விலகி இருப்பதால் புதனின் காரகத்துவத்தையும் சுக்கிரனின் காரகத்துவத்தையும் சுக்கிரனின் ஆதிபத்தியத்தையும், இந்த ஆதிபத்தியம் காரகத்துவம் இரண்டிற்கும் முன்னால வேறுபாடுகளை மிக நுணுக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரகம் என்பது என்ன? சுக்கிரனுடைய காரகம் ஜடக்காரகம், வீடு, வண்டி, வாகனம், இதை கொடுத்தார். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் என்ன? விபத்து, அசிங்கம், அவமானம், கேவலம். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஆறுல வம்பு வழக்கு, கடன், நோய், இதை அனைத்தையும் இந்த ராகு திசையில் சுக்கிரனோட இணைந்திருப்பார். இந்த ராகு கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு தந்திருக்கார். எனவே அடுத்து வருகின்ற லக்னாதிபதி திசை பரிவர்த்தனை அமைப்பில் இருப்பதால் அவரே புத்திரகாரகனும் ஆவதால் குருவும் சூரியனும் சிவராஜ யோகத்தில் இருப்பதாலும் குரு புத்தி குரு திசை சுய புத்தி ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகருக்கு வேலை, திருமணம், புத்திரபாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். எனவே ராகு எப்படி பலன் தருவார் என்றால் தன்னோடு இணைந்த, தன்னை பார்த்த, தான் இருந்த வீட்டின் அதிபதி அனைத்து பலன்களையும் தனது தசையில் தருவார். குறிப்பாக புதன் சுக்கிரனின் ஆதிபத்திய காரக விஷயங்களை இந்த ஜாதகத்தை அதிகமாக தருவார். புதனுடைய ஆதிபத்திய ஒரு ஆதிபத்தியமான சாரி காரகமான கல்வி, சுக்கிரனின் ஆதிபத்தியமான எட்டாம் இட ஆதிபத்தியம் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம், சுக்கிரனின் காரகமான வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் இந்த ராகு திசையில் கிடைச்சு. நல்ல வேலையாக லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆகியிருப்பதாலும் ராகு சுபருடன் இணைந்து சனி செவ்வாயின் பாபத்தன்மை அடையாமல் ஒன்று இணைந்த சனி செவ்வாயின் தொடர்பை பெற்று பாபத்தன்மை அடையாமல் இருப்பதாலும் ராகு இந்த ஜாதகத்துக்கு சாப்பாடு துணிமணி விஷயத்தில் ஒன்றும் குறைவிக்கல. இடிச்சு வேலையை முன்னேற விடாமல் தடுத்தாரே ஒழிய பெரிய அதாவது சாப்பாடுக்கு கஷ்டம், கடன் கடன் இது போன்ற அமைப்புகளை கிடைக்கவில்லை.
மாறாக ஆறாம் இடத்தின் எட்டு ஆறு எட்டாம் அதிபதி ஆறில் இருப்பதால் அவருடன் ராகு இணைந்திருப்பதால் அசிங்கம், விபத்து, கேவலம் போன்ற அமைப்புகளை இந்த ஜாதகருக்கு தந்து கஷ்டப்படுத்துகிறார். எனவே ராகு தனது தசாபுத்தியில் எப்படி காரக ஆதிபத்திய ரீதியாக பலன் தருவார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.